உறவுகளுக்கு வணக்கம். மருத்துவர் கிருஷ்ணசாமி, அவருக்கு வச்சுக்கிறார் அவரே பேர் மருத்துவர் கிருஷ்ணசாமி. இவர் புதிய தமிழகம் கட்சியோட நிறுவனர், செயலாளர் இப்படின்னு கண்ட மாதிரி. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கல், அதாவது பனை மரத்திலிருந்து இருக்கக்கூடிய கல் வந்து ஒரு கொடிய விஷம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மினரல்ஸ், வைட்டமின்ஸ் இது போல எதுவுமே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு போதைப் பொருள் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்கிறாரு. அவரோட கருத்தை பார்க்கும் பொழுது என்னவா இருக்கு அப்படின்னா, தனிப்பட்ட வன்மம் யார் மேல அப்படின்னா அண்ணன் சீமான் மேல தனிப்பட்ட வன்மத்தின் காரணமாக இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா இந்த பேச்சை பேசுறாரு. ஏன்னா அந்த கல்லோட பயன்பாடு என்னன்னு அவருக்கு தெரியாது. கல்லோட ஆஹ், அதாவது சங்க இலக்கியங்கள் தொட்டு கல்லோட பயன்பாடு எப்படி இருக்கு, எப்படி இது வரைக்கும் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியாது. சரி, கல்லே இவர் வந்து போதைப் பொருள் அப்படின்னு சொல்றாரு, கொடிய விஷம் சொல்றாரு. இந்த சாராயம் காய்ச்சி, அதான உண்மை, ஃபேக்டரி வச்சு டாஸ்மாக்ல கண்ட பேர்ல பேர் விட்டு விற்கக்கூடிய இந்த டாஸ்மாக் பொருட்கள் இதெல்லாம் வந்து எப்படி தேவாமிர்தமா இல்ல கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதமா இல்ல என்னன்னு கேட்கிறேன். இப்ப இதெல்லாம் எதிர்த்து அவர் பேசணும்ல. சரி, கல் இன்னைக்கு வந்து சீமான் அவரோட தலைமையில கல் இறக்கும் போராட்டம் நடைபெறுகிறது. கல்லை வந்து இது பண்ணணும். அதாவது இந்தியால இந்தியால கல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது போதைப் பொருளே கிடையாது, அது வந்து ஒரு உணவு வகைன்னு தான் ஆக்ட்ல இருக்கு. அது போதைப் பொருளே கிடையாது, அது ஒரு உணவு வகையில இருக்கு. தமிழ்நாட்டுல ஏன் அதை தடை செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அதுல சில போதைப் பொருட்களை கலந்து விற்பனை செய்யறதுனால அது வந்து கல்லை தடை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் பயன்பாட்டுல இருக்கு. அதுதான் உண்மை. இது எதுவுமே தெரியாத இந்த கிருஷ்ணசாமி வாய்க்கு வரதெல்லாம் ஏதாவது பேசணும், சீமான எதிர்க்கணுங்கிற காரணத்துக்காக இப்படி பேசிட்டு திரிகிறாரு. இது இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நம்ம கேட்டது போலயே இவர் எதிர்க்கக்கூடிய ஆள் யாரா இருக்கணும் அப்படின்னா திமுகவை எதிர்த்திருக்கணும், அவர்கள் தமிழா நடத்தக்கூடிய ஆலைகளை எதிர்த்திருக்கணும். ஏன்னா அதுதான் கிட்டத்தட்ட உயிர் பலியோட எண்ணிக்கையை அதிகப்படுத்திட்டு இருக்கு. அப்ப அதை எதிர்க்காது இவர் ஏன் வந்து விவசாயிகள் போராடக்கூடிய நம் நாட்டோட தொண்டு தொட்டு ஒரு பனை மரத்தோட பயன்பாடுகள் தெரியாது, அந்த கல்லை பத்தி பேசுறாரு அப்படின்னா இவருடைய நோக்கம் அந்த கல்லுக்காகவோ இதுவோ கிடையாது. ஏன்னா எத்தனையோ விவசாயிகள் ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணும் போதெல்லாம் பொத்தி கொண்டிருந்த கிருஷ்ணசாமி இப்ப நான் சீமான் அவர்கள் வாயை திறந்து நான் வந்து இது மாதிரி நானே கல்லிறக்கும் போராட்டத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லி நானே ஏறி இறக்குறேன் அப்படின்னு அண்ணன் சொன்னது ஒரு காரணமாக இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, கல் வந்து ஒரு கொடிய விஷம் அப்படின்னு நீங்க நிரூபிச்சிருங்க, கல் வந்து விஷம் அப்படின்னு. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்திய சட்டத்திட்டத்தையே தவறுங்கிறாரு. அதையே தவறா இருக்குன்னு தான் சொல்ல வர்றாரு. அதானே உண்மை. ஏன்னா அதுல வந்து கல் வந்து போதைப் பொருள்ங்கிறதை நம்ம மென்ஷன் பண்ணல, காட்டல. அது உணவு வகை. எல்லா மாநிலத்திலையுமே தமிழ்நாடை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலுமே கல் இறக்கப்படுகிறது.
பனைக்கல் மட்டுமல்ல, தென்னங்கல், ஈச்சங்கல் இப்படின்னு பல வகையான கல் வந்து இறக்கப்படுது. இப்படி இருக்க வகையில இவர் இந்த பேச்சை பேசுறதுக்கான காரணம் என்ன? இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன் மகளுக்கு வந்து மருத்துவ சீட்டு வேணும்னு சொல்லி போராடின நீட்டு அந்த அம்மா தோத்து போச்சு. அதனால போராடி ஐயா உதயநிதியும் ஸ்டாலினையும் க கையை பிடிச்சுதான் அவர் வாங்கினாரு, உள்ள போனாரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, கல்லை எதிர்க்கக்கூடியவர்கள் ஏன் வந்து அவர்கள் அவர்கள் அதாவது திமுக கூட ஆதரவாக இருந்து அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேலையை இவர் செய்யறாரு. அப்ப இவருடைய நோக்கம் கல் இறப்பதா அல்லது சீமானை எதிர்ப்பதா? நமக்கு இந்த கேள்வி இருக்குல்ல. இவர் முழுக்க முழுக்க என்ன வேலை செய்யறாரு அப்படின்னா, தமிழ் தேசியத்துக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாம் எதிர்க்க வேண்டியது. திமுக சில வேலைகளை, அதாவது அங்க போற எலும்பு துண்டுகளை வேற வகையில வாங்கி கொண்டு இவர் வாய்க்கு வரதை பேச வேண்டியது. கல்லுல வைட்டமின் இல்ல, மினரல்ஸ் இல்ல, அது ஒரு கொடிய விஷம் சொல்லக்கூடியவர். ஆல்கஹால் அதுல வைட்டமின்ஸ் இருக்கா, மினரல்ஸ் இருக்கா, போதைப் பொருள் இல்லையா, அதை குடிச்சு பல பேர் குடும்ப தாலி இருக்கலையா, இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அதுக்காக ஒரு போராடி இருக்கணும்ல, போராடல. ஏன்? இவருடைய நோக்கம் சீமானை எதிர்ப்பது மட்டுமே தான் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இப்படி ஒரு கேவலமான ஆள் யாரு அப்படின்னா அந்த ஒடுக்குவாயன் கிருஷ்ணசாமி. ஏன் வந்து நம்ம தனிப்பட்ட விமர்சனத்தை தாக்குறோம் அப்படின்னா, அவன் செய்யற வேலையெல்லாம் பாருங்களேன், முழுக்க முழுக்க அவனோட வேலை என்ன அப்படின்னா, நல்லா தின்னுட்டு திமுக காசை வாங்க வேண்டியது, மறைமுகமா சில ஆதரவுகளை வாங்க வேண்டியது, ஆதரவு தெரிவிக்கிறங்கிற வகையில. அதாவது எப்படி ஒரு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்பயே கையில எடுத்துட்டாங்க. சாதி சாதிய ரீதியா போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு எப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர்களுக்காக நாங்க வந்து நிக்கிறேன் அப்படிங்கிற வகையில அவர்களுக்கு எதிராக வந்து அவர்களுக்கு ஆதரவா செயல்படுறாராம். செயல்பட்டு அவருடைய வாக்கை வாங்கி இவர் வந்து தனிச்சு போட்டிட்டு வெற்றி பெற்றார். அதெல்லாம் நம்ம வரலாறு பார்க்கிறோம். இதை வைத்துக் கொண்டு இவர் பேச வேண்டியது, நானும் வந்து சுயேட்சா நின்று வெற்றி பெற்றேன் அப்படிங்கிற வகையில திமுகவை போய் ஆதரவு தெரிவிச்சு இப்ப அங்க செய்யறாரு. இவரு யார் ஆதரவு தெரிவிச்சாரோ அந்த திமுகவே இப்ப சாதிய வாரியா செயல்படுது. நிறைய பேச்சுக்களை நம்ம கேட்கிறோம். உண்மை அதுதான். ஏன்னா அதுல இருக்க அமைப்பாளர்கள் முக்க முக்க முழுக்க முழுக்க யாரு அப்படின்னா தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவங்க. அது இல்லாம இங்க தமிழருடைய ஆதி தமிழருடைய தேவேந்திர குலவர்களையோ என்னென்ன சொல்லி அழைக்கிறாங்க, எப்படி அவங்க மட்டமா நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனா அவருக்கு ஆதரவா தெரிவிச்சுட்டு அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக நான் குரல் கொடுக்குறங்கிற வகையில அந்த போர்வை எடுத்து போத்தி கொண்டு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப சீமான்கிறவரு இந்த தமிழ் தேசத்துக்கு கால் ஊன்றிட்டாரு, இது திராவிடத்துக்கு ஒரு பெரிய அடி உழுவ போகுது, திராவிடத்துக்கு அடி விழுந்தா நமக்கு என்னன்னா நமக்கு சோறு கிடைக்காது, நமக்கு இருந்த மதிப்பு மரியாதை இருக்காது, காலம் போன கடைசியில வேற வழி இல்லாம ஏதாவது பேசணுங்கிற வகையில இந்த எது அது சீமான எதை அறிவிக்கிறாரோ அதை எதிர்த்து பேசக்கூடிய ஆட்கள் இவர்கள். இன்னொருத்தன் வருவான், என்னன்னு தெரியல, இந்த செத்த புணமா இருக்கானான்னு தெரியல, இந்த அந்த அதான் புணங்க திடீர்னு டப்புன்னு இருந்துச்சு நிப்பான்ல, என்ன பண்ணுன்னு தெரியாம ஏதோ திருமுருகன் காந்தி மே பதினேழுல இருக்கேன் நான் அப்படின்ட்டு வருவானே அவன். இவங்க எல்லாம் பாருங்களேன், முழுக்க முழுக்க ஒரு கேவலமான வேலையை யார் செய்யறா அப்படின்னா இதே போன்ற ஆட்கள் செய்யறாங்க. இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? வயிறுக்கு சோறு தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. இவங்களுக்கு என்ன நோக்கம்னா தமிழ் தேசியம் வளரக்கூடாது, தமிழ் தேசியம் இந்த மண்ணுல கால் ஊன்றக்கூடாது. அதுவும் குறிப்பா சீமானோட பேரு புகழ், அவரோட வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்காரு. வாக்குக்கு காசு கொடுக்காம எப்படி அவன் வாக்கு வாங்குறாங்கிற கோபம். அதனால எத்தனையோ போராட்டங்கள் நடக்கும்போது அமைதி காத்த இந்த கிருஷ்ணசாமி இப்போது வாய் திறந்திருக்காரு அப்படின்னா அவர் வந்து உண்மையாலுமே இதை எதிர்க்கல. அவருக்கு தெரியும் அவர் சீமானை எதிர்க்கணும், அதனாலதான் அவங்கள கைது செய்யணும், அதை தடை செய்யணும், அந்த பகுதியில போய் தடை செய்யணும் அப்படின்னு. எல்லா தடை அதை உடை அப்படிங்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு தெரியும். தெரியாம ஒன்றும் அறிவிப்பு பண்ண போறதில்ல. இதே போல அடுத்து வந்து ஆடு மாடுகளுக்குன்னே வந்து ஒரு மாநாடு நடத்துறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உயிர்வியல் பேசணும், நீ சும்மா வாழ்வியல் பேசி உயிரியல் பேசணும். உனக்கு உன்னை போல உட்காந்துக்கிட்டு நம்ம வயிறு ரொம்பனா சரி அப்படின்னு நீ பேசக்கூடாது. இப்ப நாங்க பாக்குறோம்னா எங்களோட இயற்கை வளங்களை பாக்குறோம்னா மணல் மண் இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஐயோ இவ்வளவு பெரிய குடை எப்படி அந்த ஒரு இவ்வளவு மணல் இந்த காவேரியில இருக்கு அப்படின்னா எவ்வளவு பாறை உருண்டு எத்தனை கிலோமீட்டர்களை பயணம் பண்ணி இது உடஞ்சி சுக்கு நூறாகி இன்னைக்கு இவ்வளவு படிமன்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் வரைக்கும் இருந்து மணலாயே இருக்கு அப்படின்னா அப்ப எத்தனை ஆண்டு காலமா இருக்குன்ட்டு அதை நம்ம ஆராய் அந்த வகையில நம்ம மூளை சிந்திக்கும். ஆஹ் பரவாயில்ல இப்படி இருக்கேன்னு. ஆனா இவர்களுக்கு எப்படி சிந்திக்கும் அப்படின்னா இதை எப்படி அள்ளி விற்கலாம், இதனால எவ்வளவு காசு கல்லா கட்டலாம் அப்படின்னு தான் இவங்களுக்கு தோணும். இப்ப நீரை பார்த்தோம்னா அந்த நீரை பார்த்துட்டு இவ்வளவு நீர் எப்பா இந்த இயற்கை எப்படி நம்ம பார்ப்போம், இதை எப்படி வந்து ஆட்டையை போடலாம், இதை எப்படி விற்கலாம் அப்படின்னு இவர்களுக்கு தோணும். நீரை தேக்கி வைக்கவும் திட்டம் இருக்காது, நீரை கொடுக்கறதுக்கும் திட்டம் இருக்காது. ஆனா நீரை கெடுக்கிறதுக்கு திட்டம் இருக்கு. ரசாயன ஆலைகளை உள்ள விடுவாங்க. கேட்டா வந்து சோப்பு போட்டு குளிச்சாங்க, அதை பண்ணாங்க, பாத்திரம் கழுவுனாங்கன்னு கதை விடக்கூடிய கூட்டம் இந்த மத்தியில தான் இதை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்படி கேவலமான ஆட்கள் இருக்கக்கூடிய வகையில இந்தா இப்ப இவன் புதுசு புதுசா கிளம்பி வருது, கல் வந்து அப்படி இப்படி அப்படின்னு. இவ்வளவு நாள் ஏன் வாயை பொத்திட்டு இருந்த? நீ நல்ல ஒரு ஆண்மகனா இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? கேள்வி அப்பயே கேட்கணும். யார் விவசாயிகள் போராடினாங்களே, விவசாயிகள் பண்றாங்களே, அப்பயே நீ என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா இறங்கி வந்து நின்றுக்கணும். இல்ல இல்லைங்க தவறுங்க அப்பெல்லாம் வாய்ப்பு தேடி சீமான ஒரு வேலையை செய்யறாங்க நம்மளுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா உன்னுடைய நோக்கம் தவறு. நோக்கம் சீமானை எதிர்ப்பது அப்படிங்கிறதான் தவிர வேற ஒரு மண்ணும் கிடையாது. கல்லுல எங்கு போதை பொருள் இருக்கு? நீ உண்மையிலுமே வந்து நீ அறிவுள்ளவனாங்கிறதே வியப்பா இருக்கு. அது எப்படி ஒரு பனை மரம், அது எவ்வளவு பெரிய ஒரு வரம் தெரியுமா? தமிழ்நாட்டுல அது கிடைக்க சோழர்களோட அடையாளமா பயன்படுத்தப்பட்டது அது பனை மரம். அது அது நீ பேசும் பொழுதே ஒரு புல்லரிப்பு இருக்கு. நீ அட விளையாட்டா போயிட முடியாது. மற்ற மரங்கள் போல பனை மரத்து மற்ற மரங்களுக்கு நம்ம மதிப்பு இருக்கும், அது வேற. இருந்தாலும் பனை மரம்ங்கிறது அது எவ்வளவு பெரிய அது வளர்ச்சியை நீ பார்க்க முடியுமா? நீனே நீ பிறக்கும் போது ஒரு பனை மரம் நீனே உங்க உங்க அப்பா கூட்டு கொண்டு போய் வச்சிருந்தா அது வளர்ந்து வரதை நீ பார்த்திருப்பியா? அது காய்ச்சறதை நீ பார்த்திருப்பியா? முடியாது. அது எதிர்கால தலைமுறைக்காக வைக்கப்படக்கூடிய ஒரு மரம். அதை முதல் தெரிஞ்சுக்க. அப்படிப்பட்ட மரம் எப்படி நீ கொண்டு போய் வைக்கக்கூடிய எல்லா மரங்களும் வச்சு அதை பயனோட பார்த்துட்டு நீ செத்தரலாம், மடிஞ்சிடலாம். ஆனால் பனை மரத்தை நீ பார்க்க முடியாது. அது உன் பிள்ளை பேர பிள்ளை பார்க்கும், அதை வந்து அது செழிப்பா இருக்கும். அப்படி எதிர்காலத்தை நோக்கி நல்ல திட்டங்களை வகுக்கக்கூடிய இயற்கை நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம் அது ஒரு மரம். அதை விட்டுட்டு அதை வந்து கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி அதுல வர்ற விஷம் சொல்றியே, பனைமர கல்ல விஷம் கொடிய விஷம் சொல்றதும் தாய்ப்பால கொடிய விஷம் சொல்றதும் ஒண்ணுதான். அது ஒண்ணுதான். நீ சொல்லு பனைமர கல் வந்து விஷம் தான். எப்படி விஷமாக்கப்பட்டது? இந்த திராவிடியாக்கள், அப்படியே இந்த திராவிட உடன்பிறப்புகள் அதுல மாத்திரையை போட்டு அதை வந்து அதிக போதையின் போக்குல மயக்கமடைய செய்து வச்சு இது பண்ண வேண்டியது. இப்ப இன்னொருத்தன் புதுசா என்ன சொல்லி கிளம்பி வரானா, ஒரு கிறுக்கு பைய, ஆஹ் அதெல்லாம் முடியாதுங்க, எப்படிங்க வந்து கல்லு கடையெல்லாம் திறந்துட்டோம் அப்படின்னா பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, அப்படி கொடுக்க முடியுமா? ஏன்டா டாஸ்மாக வச்சு பாதுகாப்பு கொடுக்குற, கல்லு கடையை வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாதா? என்னடா அறிவு கட்டத்தனமா பேசுறீங்க? அரசே அதை கொள்முதல் பண்ண முடியாதா? அரசே கொள்முதல் பண்ணி பக்கத்துல அங்க ஆங்காங்க வந்து அந்த ஒரு கடைகள் மாதிரி திறக்க முடியாதா? அரசு அதை வழி நடத்த முடியாதா? மக்களை கொண்டு போக முடியாதா? டாஸ்மாக்கு வருமானம் பாக்குற, அப்ப ஏன் இதுல வருமானம் பார்க்கல? டாஸ்மாக் நீ தயாரிச்சு தண்ணிய முப்பது ரூபா சரக்க நூத்தி இருபத்தஞ்சு ரூபா நூத்தி முப்பது ரூபான்னு விக்கிற, அதோட விலையே முப்பது ரூபா தான். நீ அவ்வளவு இதுக்கு நீ விக்கிற. ஆனா இது வந்து ஏன் இதை விற்க முடியாது அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்னா, இது வந்து விவசாயிகள் நேரடியாக இறக்கி அவர்களுக்கான லாபம் போகும். அவர்கள்ட்ட நீ வாங்கும் பொழுது கொஞ்சம் வேலைகள் இருக்கு, நீ தயாரிக்க முடியல, அது அவர்களோட தேவை உனக்கு, அவர்கள் இல்லாம நீ இந்த வேலையை செய்ய முடியாது. அதனால நீ அப்படி பேசுற. கல்ல பயன்ப அதை வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுலாம் முட்டாள்தனம். ஏன் உணவு அரிசியை பாதுகாக்கலையா, அரிசியை கொள்முதல் பண்ணலையா, கோதுமை பண்ணலையா? ஏ அது ஒரு உணவு பொருளியா? அறிவு இருக்குதா இல்லையா? எதுவுமே தெரியாம உட்காந்து எதை பாட்டுக்கு பேச வேண்டியது, உட்காந்து உளற வேண்டியது, வாய் இருக்குன்னு. என்ன இதுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியும்னா என்ன மயிர் கொடுக்குற அரசு அப்படின்னு கேள்வி இருக்குமா இல்லையா? டாஸ்மாக்கு பாதுகாப்பு கொடுக்குறியா இல்லையா? பதில் சொல்லு. டாஸ்மாக் கொடுக்குறீல, அப்புறம் ஏன் இது கொடுக்க மாட்டேற? இது கொடுக்க முடியாதா? இந்த கல்லை பாதுகாப்பாக கலப்படம் அல்லாது தூய கல்லை மக்களுக்கு வழங்க முடியாதா? இது கூட முடியல இந்த அரசுனால. என்னத்தை வந்து பெரிய number one model Dravida model அரசா இருக்க போது? கேடு கட்ட வேலையை விட்டுட்டு ஏதாவது உருப்படியான வேலையை செய்யலாமா அப்படின்னு யோசிங்க. அதிகாரியெல்லாம் உட்காந்து அப்படியே மெத்தன போக்குல அப்படியே பதிவு கொடுக்க வேண்டியது. ஆ அதெல்லாம் பண்ணலாமா, வைக்கலாமா, நொட்டலாமான்னு எல்லாம் நொட்டா நான் நொட்டுறதுக்கான வழி இருக்கு. சும்மா கோவத்தை கிளறி விட்டு பேசக்கூடாது. இந்த கிருஷ்ணசாமி போல கிறுக்கு பயலெல்லாம் வந்து வாயை பொத்தி கொண்டு வேலையை பார்க்கணும். புள்ளைக்கு சீட்டு வாங்கணுமா, புள்ளைய படிக்க வச்சோமா, டாக்டர் ஆக்கணுமா, புள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா, பேர புள்ளைய எடுத்தோமா, அதுங்கள்ட்ட கொஞ்சம் விளையாடாமா, மண்டையை போட்டோமான்னு போயிட்டே இருக்கணும். இங்க வந்து தமிழ் தேசம் பேசக்கூடியவன்ட்ட வந்து சும்மா இடையே ஓட ஓடி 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 வந்து இடையூறு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு வேற மாதிரி ஆகி போகும். என்ன தொடர்ச்சியாக வந்து ஒருத்தன் போராட்டத்தை முன்னெடுக்கும் போது ஆ நொட்டம் ஆ நொட்டம் பெரிய நொட்டம் ஒடுக்குவான், கொளுத்தி விட்டு போகணும். உன்னோட கருத்துக்களுக்கு வா கருத்துக்களா இப்ப வன்முறையை தூண்டக்கூடிய வகையில பேசக்கூடாது. நீங்க கருத்தியல் ரீதியா எடுத்து வைக்கணும், இதுதான் உண்மை. அப்படியே மருத்துவ ரீதியா அறிவியல் ரீதியா இந்த பாருங்க இது இருக்கிற எடுத்து வைக்க முடியுமா? ஒரு மயிரும் இல்லாம உட்காந்து ஏதாவது பேசுன்னு சொல்லி பேசியிருந்தா கோபமா வராதா? மக்களாகிங்க இவங்க இவங்களை பார்க்கணும், எப்படிப்பட்ட சமூகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம் அப்படின்னு பார்த்து இவங்க மூஞ்சில காரி துப்புங்கன்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி. அப்புறம் குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த அரசு தடை செஞ்சாலும் எவ்வளவு நீங்க காவலர்களை பெரிய இராணுவத்தை நிப்பாட்டினாலும் அன்னைக்கு கண்டிப்பா நடைபெறது நடைபெறதான் போகுது, அதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால அரசு உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. ஒன்றும் தவறான விடயத்தை செய்யல, ஒரு திருட்டுத்தனமா விடயத்தை செய்யல, ஒரு நேர்மையாக உண்மையாக குரல் கொடுத்து ஒரு வேலையை செய்யுது. அதனால நீங்க உங்களோட எதிர்ப்பை தெரிவிங்க, நடக்கிறது நடக்கட்டும். கிருஷ்ணசாமி கூடிய விரைவில் வந்து வெல்லும், அதை நீ பார்க்க தான் போற. நன்றி.